சுவாமி இங்கே எப்படி காட்சி தந்து கொண்டிருக்கிறார்? கடற்கரையை நோக்கி காட்சி தந்து கொண்டிருக்கின்றாராம். இந்த ஆலயத்திலே இந்த கடற்கரை சுவாமி பார்க்கிற இடத்திற்கு வதனாரம்பத்துறை அப்படின்னு பேர். சோழ மாதரசியாகிய மாருத புறவல்லி அவளுக்கு ஒரு சாபம் ஏற்பட்டு குன்ம நோயும் குதிரை முகமும் வந்து விடுகிறது. அதிலிருந்து அவள் மீள வேண்டும், என்ன செய்வது என்று தெரியாது ஒவ்வொரு இடமாக போய் இறைவனை வழிபட்டு வருகின்றார்கள். அப்போது இந்த திருச்செந்தூருக்கு வந்து கடலிலே நீராடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள் என்று சொன்னபோது அவள் இங்கிருந்து இந்த வதனாரம்பத்துறையிலே நீராடிய போது அவளுக்கு அசரீரியாக ஒலித்தது. பக்கத்திலே இருக்கக்கூடிய கீரிமலை என்கின்ற இடத்திலே நகுல முனிவர் என்கின்ற முனிவர் வாழ்கின்றார். அந்த நகுல முனிவரை போய் சந்தித்தால் உனக்கு ஏற்படக்கூடிய இந்த சாபமும் பாவத்தையும் நீக்குவதற்கான வழியை அவர் சொல்லுவார் என்று கூறி அனுப்புகிறார். அவளுடைய வதனம் ஆரம்பிக்கப்பட்ட துறை, அதனால் இத்துறைக்கு வதனாரம்ப துறை என்கின்ற பெயர் அமைகின்றது. அவர் இலங்கையிலே இருக்கக்கூடிய அந்த நகுல முனிவர் கீரிமலையிலே போய் சந்திக்கின்றார். இன்றைக்கு மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயம் அமைந்திருக்கிறது. அங்கே ஈஸ்வரங்களில் ஒரு திருத்தலமாகிய நகுலேஸ்வரம் என்கின்ற திருத்தலத்திலே தான் அந்த நகுல முனிவர் தவம் செய்து நலன் பெற்றார். அவர் இந்த மாருத புறவல்லிக்கு அங்கு இருக்கக்கூடிய கந்தசுவாமியை வழிபடும்படி செய்து அந்த கந்தசுவாமியை வழிபட்ட பலனினால் அவளுடைய குதிரை முகமும் குன்ம நோயும் நீங்கியது. அப்படி கொடிய நோய்களை நீக்கி தன்னை வழிபடுகின்ற பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் ஆண்டவர். இந்த செந்தில் ஆண்டவர் ஞானத்தினுடைய ஸ்வரூபம், ஞான மூர்த்தியாக நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். ஞானத்தின் வடிவமாக இறைவன் சுவாமிநாத சுவாமியாக சுவாமி மலை என்கின்ற திருத்தலத்திலே நான்காம் படை வீட்டிலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். அந்த நான்காம் படை வீட்டினுடைய திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு பெண் ஓதுவார்களால் இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
பாதிமதி நதி போதும் மணிசடை நாதரருளிய குமரேசா. பாதிமதி நதி போதும் மணிசடை நாதரருளிய குமரேசா. ஆகு கனிமொழி மாது குரமகள் பாதம் அருளிய மணவாளா. காதும் ஒரு விழி ஆகமுற அருள் மாயன் ஹரி திருமருகோனே. காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதியனோடு தேவர் சுரருலகாளும் வகையரு சிறை மீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவ சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை இடவல பெருமாளே.
காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே.
செந்தில் ஆண்டவர் முத்தமிழால் தன்னை வைதாரையும் வாழ வைக்கின்ற கடவுள் முருகப்பெருமான் என்று அருணகிரி பெருமான் தன்னுடைய திருப்புகழிலே பதிவு செய்கின்றார். திட்டினாலும் நல்ல தமிழில் திட்டினால் முருகன் மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அதை கேட்பாராம். தமிழ் கேட்பது என்பது முருகப்பெருமானுக்கு மிக பிரியமானது. ஏனெனில் தமிழின் வடிவமும் முருகனின் வடிவமும் ஒன்று என்கின்றபடியினாலே முருகப்பெருமானை நாம் தமிழ் கடவுள் என்று போற்றி மகிழ்கின்றோம். தமிழினுடைய வடிவம் முருகு என்கின்ற நாமத்திலேயே இணைந்திருக்கின்றது. முருகப்பெருமானுடைய நாமங்களிலே மிக தொன்மையான நாமத்திற்கு முருகு என்று பெயர். முருகுகள் இளமை நாற்றம் முருகவேள் விழாவணப்பாம் என்று பேசப்பட்ட அந்த நாமத்தில் மருவி வந்த நாமாதான் முருகன் என்கின்ற நாமா. அந்த முருகு என்பது வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனங்களும் இணைந்த ஒரு அற்புதமான கூட்டின் வார்த்தை. தமிழிலே த, மி, இழ் என்கின்ற மூன்று எழுத்தும் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்கின்ற மூன்று இனங்களையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முருகு என்பதும் மூன்று இனங்களால் அமைக்கப்பட்டது. தமிழினுடைய அமைப்பு எப்படி அமைந்திருக்கிறது? உயிரெழுத்து 12, முருகப்பெருமானுக்கு காக்கும் கரங்கள் 12. அதே மாதிரி தமிழிலே மெய்யெழுத்துக்கள் 18, முருகப்பெருமானுக்கு அருள் புரியக்கூடிய நேத்திரங்கள் 18. 6 முகம், ஒரு முகத்திற்கு 3 கண்கள், சோமன், சூரியன், அக்னி. சிவபெருமானுக்கு எப்படி 3 கண்களோ அது போல முருகப்பெருமானுக்கு 3 கண்கள். இந்த திருத்தலத்திலே வந்து பாடிய ஆதிசங்கரர் முருகப்பெருமானை அஷ்டாதச விலோச்சனா என்று குறிப்பிடுகிறார். அஷ்டம் என்றால் 8, தசம் என்றால் 10, விலோச்சனன் என்றால் கண்களை படைத்தவன் என்று அர்த்தம். ஆக முருகப்பெருமானுக்கு 18 கண்கள். உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டும் முடிஞ்சுது. ஆயுத எழுத்து அக்கண்ணா. அந்த அக்கண்ணாவை அப்படியே வச்சு வரைஞ்சோம்னா வேலினுடைய வடிவமாக ஆயுத எழுத்து வந்து சேரும். ஆக முருகன் தமிழின் பிம்பமாகவே விளங்குகின்ற காரணத்தினால் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என்று நாம் அவரை போற்றி புகழ்கின்றோம். அப்படி தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய நம் சொந்த கடவுளாம் கந்த கடவுள் தன்னை வாழ்த்தியவரை தமிழ் எப்படி வாழ்த்துகிறதோ, தமிழ் எப்படி பேசப்படுகிறதோ, எங்கே தமிழினால் அவரை புகழப்படுகிறதோ அந்த இடத்திலே விரும்பி வந்து கேட்ட அருள் புரிவாராம். முருகப்பெருமானை பாடி பரவிய அருளாளர்களிலே ஒருவராக விளங்கியவர்தான் பாம்பன் சுவாமிகள். பாம்பன் என்கின்ற பழம்பதியிலே அவதரித்து முருகப்பெருமானை நேருக்கு நேராக மயான குழியிலே தரிசனம் செய்தவர் பாம்பன் சுவாமிகள். அந்த பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானை வாழ்த்தி பல தோத்திரங்கள் பாடியிருக்கின்றார். 6666 பாடல்களை பாடியருளினார் பாம்பன் சுவாமிகள். அதிலே குறிப்பிடத்தகுந்ததாக உள்ளதில் ஒன்றுதான் பஞ்சாமிர்த வர்ணம் என்கின்ற ஒரு அற்புதமான நூல். இந்த பஞ்சாமிர்த வண்ணம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். முருகனுக்கு பஞ்சாமிர்தமே ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பஞ்சாமிர்த வண்ணம் நூலா பிடிக்காம இருக்கும் சுவாமிக்கு. பஞ்சாமிர்த வண்ணம் எங்க பாடினாலும் முருகப்பெருமான் போய் கேட்பாராம். இந்த திருச்செந்திலம்பதியிலே கவுண்டர் மண்டபத்திலே அன்றாடம் இங்கு பக்தர்கள் அதை பாடுகின்ற வழக்கத்தை வைத்திருந்தார்கள். அப்படி பாடுகின்ற வழக்கத்தை உடைய இடத்திலே இந்த செந்தில் மாநகரிலே முருகனுக்கு தொண்டு செய்து கொண்டிருந்த ஒரு கிழவி, முத்தம்மா பாட்டி அப்படின்னு அந்த பாட்டிக்கு பேர். அந்த கிழவி என்ன செய்கின்றாள், தினமும் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டு போய் அந்த பஞ்சாமிர்த வண்ணத்தை கேட்டு மகிழ்வாள். அப்படி ஒரு நாள் அவள் கேட்டுக் கொண்டிருக்கிற போது யாரோ ஒருத்தர் ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கிறார், ஆனா தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து எட்டி பாக்குறார் அப்படிங்கறது தெரிஞ்சிருச்சு. யார் அது அப்படின்னு போய் கூப்பிட பாக்குறார், அவர் ஓடி போய் மறைஞ்சிடுறார். அடுத்த நாளும் அதே மாதிரி ஒருத்தர் நிக்கிறார், கூப்பிட பாக்குறார், ஓடி போயிடுறார். மூணாவது நாள் எப்படியாவது இந்த பையனை புடிச்சிடணும்னு முத்தம்மா பாட்டி போய் அந்த பையனுக்கு முன்னாடி நின்னு, நில்லுப்பா, யாரு நீ, எங்கிருந்து வர்ற, ஏன் இப்படி தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு இந்த பாட்டை கேட்கிற, நல்லா முன்னாடி வந்து உட்கார்ந்து கேட்க வேண்டியதானே அப்படின்னு அவர்கிட்ட கேட்ட உடனே, பாட்டி எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும், இந்த பாட்டை தினம் கேட்கணும்னு எனக்கு ஆசை, அதனாலதான் நான் இங்க வந்து கேட்கிறேன். நீ எங்கிருந்து வர்ற, யார் நீ, எத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கெல்லாம் பதில் சொல்லலையே. நான் இங்கதான் பாட்டி இருக்கேன். இங்கேயா இருக்கிற? நானும் இங்கேதான் இருக்கிறேன், ஆனா ஒரு நாள் கூட உன்னை நான் பார்த்ததே இல்லையே. ஓ, அப்ப நான் இருக்கிற இடம் உனக்கு இன்னும் தெரியலையா, வா காட்டுறேன் அப்படின்னு அந்த முத்தம்மா பாட்டியை கூட்டிக் கொண்டு போன முருகப்பெருமான் மூலஸ்தானத்திற்கு அருகே வந்த உடனே ஒரு சின்ன பெண் ஒன்று ஓடுகிறாள். அவள் பின்னாடியே இவரும் ஓடி போய் மறைகிறார். வள்ளியும் முருகனுமாக வந்து அன்றாடம் கேட்டு மகிழ்ந்த ஒரு அற்புதமான பதிகம் அப்படின்னா அது பஞ்சாமிர்த வண்ணம். ஆக எங்கெல்லாம் பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து கேட்டு மகிழ்வார். முருகப்பெருமான் அந்த தமிழை கேட்டு மகிழ்வார் என்பது இந்த ஆலயத்திலே கண்கூடாக கண்ட ஒரு அற்புதமான செயல். ஆகவே அந்த அழகான தமிழிலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் படை வீடு திருத்தணி திருப்புகழ் முருகப்பெருமானுக்கு இப்போது விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் படிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்தது மலிக்கும் மனத்தையும் ஒருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பருப்பையும் இடிக்கும் நீரை புகழ் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்த திமித்திமி திமித்தில் தகு தகு தகுத்த தனவேரே தடுட்டுடுடுட்டு நெனத்துடி முழக்கும் தனத்தொடு நடக்கும் கொடுசூரரு சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொடுக்கும் கரிவேலா தினை கிரி குரத்து தனத்தினில் சுகித்த திருத்தணி இருக்கும் பெருமாளே, திருத்தணி இருக்கும் பெருமாளே.
பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு ஒரு அன்பான விண்ணப்பம். இந்த மேல் தளத்துல நிக்கிற அனைவரையும் காவல்துறை அன்பர்கள் உட்காரும்படி உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். கீழ் இந்த தளத்தில உள்பகுதியில கீழ்த்தளத்துல இருக்கிற எல்லாருமே தயவு செஞ்சு கொஞ்சம் உட்கார்ந்துருங்க. காவல்துறை அன்பர்கள் உங்கள் அனைவரையும் மிகுந்த அன்போடு கேட்டு மகிழ்கின்றார்கள். விமானத்தை சுற்றி இருக்கிற அனைவரும் தயவு பண்ணி உட்கார்ந்துருங்க, யாரும் அங்க நிக்காதீங்க. மேல இந்த மூலவர் விமானம், சண்முகர் விமானம் பக்கத்துல இருக்கிறவங்க அனைவருமே தயவு பண்ணி உட்கார்ந்துருங்க, யாரும் அங்க நிக்க வேண்டாம். காவல்துறையினுடைய வேண்டுகோளை அன்போடு செவிசாய்க்கும்படி கேட்டு மகிழ்கின்றோம். முருகப்பெருமானுக்கு நாம் 6 படை வீட்டு திருப்புகழை விண்ணப்பமாக நாம் இங்கே அவருடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்து அருளுகின்றோம். அதிலே நிறைவு படை வீடாக 6வது படை வீடு பழமுதிர்ச்சோலை. நாம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால், இந்த கோள் நல்லா இருந்தா நம்ம சரியாயிரும், அந்த கோள் நமக்கு நல்லா இருந்தா சரியாயிரும், இப்ப இந்த கிரகம் பெயர்ந்தா சரியாயிரும், அப்ப அந்த கிரகம் பெயர்ந்தா சரியாயிரும் அப்படின்னு நாளையும் கோளையும் கிரகங்களையுமே நாம் சாட்சி பொருளாக வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் யார் ஒருவர் முருகப்பெருமானுடைய திருவடியை இறுக பற்றுகிறார்களோ அவர்களுக்கு நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொன்னதற்கு இணங்க எதை பத்தியுமே நாம பயப்படாம முருகப்பெருமான் நமக்கு இருக்கிறார், நாளும் கோளும் நம்மை நலியாது என்று அந்த முருகப்பெருமானை நாம் முழுமையாக சரணாகதி அடையலாம். ஏன்னா இந்த பாட்டுல அவர் சொல்லுகிற போதே ரொம்ப அழகா சொல்லுகின்றார், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். யாருக்கு? குமரேசனுடைய இரு தாள், சிலம்பு, சதங்கை, தண்டை, சண்முகம், தோள், கடப்ப மலர் மாலை, இது எல்லாத்தையும் ஒன்னா கூட்டினோம்னா மொத்தம் 27 என்கின்ற எண்ணிக்கை வரும். நட்சத்திரங்கள் நமக்கு 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களுக்கு உள்ளேதான் 12 ராசி மண்டலங்களுமே அமைந்திருக்கிறது. ஆக நட்சத்திரங்கள், ராசி எதுவா இருந்தாலும் அவை அனைத்தும் முருகப்பெருமானுடைய அம்சமாகவே இருக்கின்ற காரணத்தினால் நாள் என் செய்யும். இந்த பாடலை ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே நம்முடைய பூஜை அறையில சொல்லி பாருங்க, ஒரு அற்புதமான சக்தி நமக்கு கண்டிப்பாக உண்டாகும். அப்படி எல்லா வகையான வினைகளையும் நீக்கி நமக்கு வாழ்க்கையிலே சுக அனுபவத்தை தரக்கூடிய ஆனந்த மூர்த்தியாகத்தான் முருகப்பெருமான் பழமுதிர்ச்சோலையிலே எழுந்தருளி அருள் புரிகின்றார். அந்த பழமுதிர்ச்சோலையினுடைய திருப்புகழ் தற்போது முருகப்பெருமானுக்கு 6வது படை வீட்டு திருப்புகழாக விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நாள் என் செய்யோ வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் அயனனவாகி அரையனவாகி அரணனவாகி அவர் மேலா இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீ மகபதியாகி மருகுமலாகி மகிழ்களி கூறும் வடிவோனே. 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 வனமுறை வேடர் அருளிய பூஜை மகிழ்கதி காமம் உடையோனே. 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 ஜெககணதேவு தகுவினி தோதி செவியனகாடு மயிலோனே. ஜெககணதேவு.